Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan's Vibe. இன்னைக்கு நம்ம ஆடம் ஸ்டில்வெல் இயக்கத்துல 2021ஆம் ஆண்டு வெளிவந்த the free fall படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to my session Murugan's movie meter. இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, இந்த படத்தோட கதை வந்து நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த படத்தோட கதையை நான் சொல்லிட்டேன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு படம் பார்க்குற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே வராதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தாங்க இந்த படத்தோட மொத்த கதையுமே.
யா, உன்னதான் கேக்குறேன்.
ஆக்சுவலா இந்த படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பாங்க. அந்த ட்விஸ்ட் தான் இந்த படத்தோட மொத்த கதையுமே. ஸோ இப்போ நான் அதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ நம்ம டைரக்டா என்ன பண்ணலாம், படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி பேசிடலாம்.
உன் நல்லதுக்காக தான் நான் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுது தானே?
ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்மளோட ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. படத்துல அவங்க பேர் வந்து சாராங்க. அவங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க. ஸோ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது அப்படியே ஒரு மாதிரி அமானுஷமா அந்த ஒரு விஷயம் நடக்குது. இந்த டோர்ஸ் தனியா சாத்துறது, மேல யாரோ கிராஸ் ஆகுறது, இந்த மாதிரி ஒரு சில ஜம்ப் ஸ்கேர்ஸை ட்ரை பண்ணிருக்காங்க. சாரா என்ன பண்றாங்க, உள்ள போறாங்க. அவங்க அம்மா அப்பா இருக்கிற பெட்ரூம்குள்ள போறாங்க. திடீர்னு பார்த்தா அங்க வந்து அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த வெட்டிங் காஸ்டியூம்ல வந்து அவங்க அப்பா படுத்திருக்காரு பெட்ல உக்காந்து இப்படி இப்படின்னு கத்தியால குத்தி கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்த உடனே என்னடா இது ஸ்டார்டிங்ல இப்படி ஒரு மிரட்டி விடுறாங்கன்னு சொல்லிட்டு படம் ரொம்ப நல்லா இருக்கும், சரி ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் தான் பண்ணிருக்காங்க, நம்ம தரமான ஒரு படத்துல வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம வந்து படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
அப்படி நடக்க விடக்கூடாது.
கட் பண்ணா நம்ம ஹீரோயினி சாரா வந்து என்ன பண்றாங்க, ஒரு பெட் ரெஸ்ட்ல இருந்து எந்திக்கிறாங்க. கையில ரெண்டு பக்கமும் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சோ நான் தான் உன்னை காப்பாத்தணும், உன்னை பத்திரமா பாத்துக்கிறது தான் என் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நிக்குன்னு ஒரு கேரக்டர் உள்ள வராங்க.
உன் நல்லதுக்காக தான் நான் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுது தானே?
அவர் வந்து ஆரம்பத்துல வந்து சாரா கிட்ட வந்து ரொம்ப வந்து கேரிங்காவோ ரொம்ப அக்கறையா பாத்துட்டு இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன், ஒண்ணு அவரோட பிரதரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல பாய் ஃப்ரெண்டா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில நம்ம வந்து யோசிச்சு பார்த்ததுல ஹஸ்பண்டா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுல ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவாரு அவரு. என்ன சொல்லுவாருன்னா, கடைசி வரைக்கும் நான் அவன் கூட இருந்து ஒரு நான் பாத்துக்கிறேன். இந்த டைலாக் கேட்டாலே நமக்கு வந்து அங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி சொல்ற அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால ஹஸ்பண்டா இருக்காதுன்னு நான் வந்து கெஸ் பண்ணேன். கடைசியில பார்த்தா நான் தான் ஹஸ்பண்ட்னு சொல்லி வந்து பேசிட்டு இருக்காரு. அது எப்படிடா நம்ம வந்து கெஸ் பண்ணது தப்பா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து படம் ஃபுல்லா பார்க்கும்போது தெரிஞ்சுது, நான் சொன்னதுதான் கரெக்ட், நம்ம நினைச்சதுதான் கரெக்ட், என்னைக்குமே ஏன் ஜட்ஜ்மெண்ட் தாங்க கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற அளவுக்கு நமக்கு திருப்தியா ஒரு விஷயம் கொடுத்தாங்க.
எடுத்துக்கோ சார்.
ஸோ இப்படிதாங்க நம்ம நிக்கு வந்து நம்ம சாரா வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி ரொம்ப பாதுகாப்பா பண்ணுவாங்க. படம் ஆரம்பிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து படம் ஸ்லோவா தாங்க ஆரம்பிக்கணும். அது இப்போ ஓப்பனாவே சொல்லிடுறேன். படத்துல வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஜம்ப் ஸ்கேர்ஸ்லாம் அதிகமா இருக்கும், நம்மள வந்து சீட் எஜ்ல உட்கார வச்சு பயன்படுத்துவாங்க அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் எல்லாம் போயிடவே போயிடாதீங்க. படம் எண்டிங் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எண்ட்ல ஒரு Climax Twist ஒண்ணு இருக்குங்க. அந்த ட்விஸ்ட் தாங்க இந்த படமே. அந்த ட்விஸ்ட் நம்ம பார்த்த உடனே அப்பா பரவாயில்லப்பா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு படம் பார்த்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்.
தேர்ட் ஃப்ளோர் போக எனக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு.
ஆனா நீங்க படம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம். ஏன்னா படம் அவ்வளோ ஸ்லோவா போகுங்க. நானே வந்து நம்ம நல்ல படத்துல தான் உட்காந்துருக்கோமா, சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே, அதுல வேற சாரா வேற கொஞ்சம் நல்லா இருப்பாங்களா, சரி அவங்களுக்காக வச்சு உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ படம் அப்படியே போகுங்க. அவங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து இந்த ஹாலுசினேஷன், ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த ஒரு இஷ்யூ, அந்த மாதிரிலாம் வந்து கதை போகுங்க. ஸோ என்னதான் நடக்குது கடைசியில் இந்த நிக்கு வந்து ஹஸ்பண்ட் சொல்றான், ஆனா வந்து சாராக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இருக்காது. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா தனக்கு வந்து எல்லாம் மறந்து போச்சு, நம்ம சூசைட் ட்ரை பண்ணோம், எதுக்கு சூசைட் ட்ரை பண்ணோம், இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, நமக்குமே புரியல என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு. அப்பப்போ வந்து நமக்கு வந்து அந்த கிளிச்ல வந்து போட்டு காமிப்பாங்க. அவங்க வந்து அந்த பாத் டப்ல இருந்து அப்படியே வந்து கொடூரமா இறங்கி வந்து கை கால்லாம் ரத்தத்தோட அப்படியே வந்து தவந்து வருவாங்க. ஸோ இது அப்பப்போ வந்து கிளிச்ல காமிப்பாங்க. நமக்கே கன்ஃபியூஷனா இருக்கும், ஏன் எதனால என்ன ஆச்சு என்ன கதை அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல தான் போகும் படம். ஸ்கிரீன் பிளே இப்படிதாங்க இருக்கும். உட்காந்து பார்க்கணும். பார்த்துட்டீங்கன்னா எண்ட்ல ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்பா எனக்கு இந்த பேய் காட்டுறது எனக்கு அதெல்லாம் பயம் இருக்காதுப்பா, நான் ஏகப்பட்ட பேய் படங்கள்லாம் பார்த்துருக்கேன், லைக் என்ன மாதிரி சொல்லுங்களேன், ஏகப்பட்ட படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், எனக்கு நீ என்ன ஜம்ப் ஸ்கேர்ஸ் கொடுத்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஆனா எனக்கு வந்து கதை நல்லா இருக்கணும், படம் பார்த்து முடிச்சோடனே ஒரு நல்ல ஒரு மீல் சாப்பிட்ட ஒரு திருப்தி வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆடியன்ஸ்க்கு இந்த படம் டெஃபினட்டா பிடிக்கும், நம்பி பார்க்கலாம். ஓகேங்களா? பர்ஃபார்மன்ஸை பத்தி பார்க்கணும்னா இந்த படத்துல வந்து 1-2 கேரக்டர் தாங்க வராங்க. ஸோ முழுக்க முழுக்க நம்ம சாராவும் நிக்கும் தான் டிராவல் பண்றாங்க. நிக்கோட கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவர் வந்து ஹஸ்பண்டாவும் இருக்காரு, அதே சமயம் கொஞ்சம் ஒரு மாதிரி போறாரு. இதை நான் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா படத்தோட ஹார்ட் பீஸே அவரு தான், நான் இதை சொல்ல முடியாது. பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்க கொடுத்த கேரக்டரை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த ஒரு குறையுமே கிடையாது. படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா படம் வந்து ஜஸ்ட் 1 hour 22 minutes தாங்க, சின்ன படம் தாங்க. ஸோ வந்து படம் வந்து கொஞ்சம் உட்காந்து பார்க்கணும். ஆனா வந்து படம் ரொம்ப சின்ன படம் தான், 1 hour 22 minutes தான். தாராளமா நீங்க உட்காந்து படம் பார்க்கலாம். படம் பார்க்கும் போது நம்ம அந்த ஸ்லோனஸ் தெரியுமே தவிர்த்து எண்ட் ட்விஸ்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து அல்ட்டியா இருக்கும். ஏ பரவாயில்லப்பா நல்லா தான்ப்பா கொடுத்துருக்கோம், நம்ம கூட பயந்துட்டு இருந்தோம் என்னடா ஒரு தேராத படத்துல வந்து உட்காந்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ படம் டியூரேஷன் வந்து கரெக்டா தாங்க இருக்கு. நமக்கு எந்த வகையில நமக்கு வந்து படத்தை டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ இந்த படத்தை நீங்க தாராளமா பார்க்கலாம். அப்புறம் என்டர்டைன்மெண்ட்டுங்க. என்டர்டைன்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது வந்து ஒரு அமெரிக்கன் ஹாரர் ஃபிலிம். ஸோ நம்ம வந்து இதுல வந்து என்டர்டைன்மெண்ட்லாம் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. இது ஒன்று நம்ம Tamil படம் மாதிரி கிடையாது, அரண்மனையோ இல்ல காட்சினா படம் மாதிரியோ கமர்ஷியலா வந்து சில காமெடிஸ், ஐட்டம் டான்ஸ் இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் இந்த படத்துல கிடையாது. ஸோ இது வந்து ஒரு அமெரிக்கன் ஹாரர் ஃபிலிம். படம் வந்து நீட்டா எடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தை வந்து தனியா பாருங்க, ஓகேங்களா? ஏன் சொல்றேன்னா படத்துல 1-2 செக்ஷுவல் சீன்ஸ் எல்லாம் இருக்கு. அதே சமயம் வந்து இந்த ரத்தம் அதிகமா வந்து இந்த பிளட்டு பார்த்தா எனக்கு மயக்கம் வருங்க, எனக்கு பிளட்டு ஒத்துக்காதுங்க அப்படின்ற ஆடியன்ஸ்லாம் அந்த படத்தை அவாய்ட் பண்றாங்க. ஏன்னா வந்து நிறைய அந்த பிளட்டு விஷயமா நிறைய அந்த கீறுறது இது பண்றதெல்லாம் நிறைய காமிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இதை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது.
உன் நல்லதுக்காக தான் நான் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுது தானே?
இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துடலாமா?
அப்புறம் என்னங்க, இந்த படம் வந்து நம்ம ஜியோ ஹாட்ஸ்டார்ல ஃப்ரீயாவே Tamil டப்போட இருக்குது. ஸோ பாக்குறவங்க இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி இன்னொரு மூவில வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care.